Hello மக்களே, welcome to our channel. So இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஏதாச்சும் பொருள் வாங்கலாம் Pallavaram Sandaiக்கு போகிறப்போ அங்கே ஒரு கடையில் வந்துட்டு இந்த ட்ரோனை பார்த்தோங்க. இந்த ட்ரோனை எங்கே பார்த்துருக்கோம்னு சொல்லிட்டு யாருக்காச்சும் ஞாபகம் இருக்கா? இது வந்துட்டு நம்ம நண்பன் படத்தில் வச்சு யூஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி ட்ரோன் தான் இது. இது வந்துட்டு டாய் ட்ரோன் கேட்டகரியில் வராதுங்க. இது வந்துட்டு பார்த்தோன்னா நமக்கு இந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ட்ரோன் கேட்டகரி இருக்கும். இந்த ட்ரோனே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு 500 ரூபா போக சொல்லியிருந்தாங்க, 500 600 ரூபா போக சொல்லியிருந்தாங்க. இந்த ட்ரோன் வந்து நம்ம பேசுனதுக்கு ஒரு 600 650 ரூபா சொல்லியிருந்தாரு. நம்ம வந்துட்டு இது 500 ரூபாய்க்கு பேசி வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இது 500 ரூபாய்க்கு வாங்குறது ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃபுல்லாக வீடியோ பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ வந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்துட்டு எல்லாமே கண்டிஷனாக இருந்துச்சு. இதில் வந்துட்டு ஒரே ஒரு ப்ரொப்பலர் மட்டும் இல்லை, மற்றபடி பார்க்கறதுக்குமே அவுட்லுக் எல்லாம் நல்லா இருந்துச்சு. எதுவும் உடஞ்ச மாதிரிலாம் தெரிலங்க பெருசாக. இது வந்து நாங்கள் வாங்கிட்டு வரப்போ சரி ஓகே, இதில் பெருசாக நமக்கு எதுவும் லாபம் கிடைக்காது, சும்மா வாங்கிட்டு போயிட்டு ரெடி பண்ண முடிஞ்சால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வாங்கிட்டு வந்தோம். ஆனால் எதிர்பார்க்காம விஷயம் நடந்த நிறைய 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 நடந்துச்சுங்க. இதில் வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணுறப்போ வந்துட்டு ஆன்லைனில் செக் பண்ணோம். இது வந்துட்டு ரோபோ கோட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போயிட்டு நமக்கு செக் பண்ணுறப்போ வந்துட்டு என்ன போட்டிருந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த விஷயம் வந்துட்டு 19,000 கிட்ட போட்டிருக்குங்க. எங்களுக்கு ஒரே ஷாக்கு, என்னடா இது இவ்வளோ ரேட்டா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே ஷாக் ஆகிட்டோம். அதுக்கப்புறமேட்டு இந்த பேனல் மட்டுமே வந்துட்டு நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 700 to 800 பக்கம் வருதுங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு அதுதான் செக் பண்ணோம், 800 பக்கம் வருது. இது ஓகே, இந்த பேனல் வந்துட்டு ஃபுல்லாகவே நல்லாயிருக்கு, இந்த ஃப்ரேம், அதனால் அது எதுவும் ப்ராப்ளம் இல்லை. மற்றபடி எல்லா கண்டிஷனுமே செக் பண்ணோங்க. நீங்களே ஒன்று ஒன்றா பாருங்களேன். ஏன்னா இதில் வந்துட்டு ஏதாச்சும் உடஞ்ச மாதிரி நமக்கு தெரியுதா? எதுவுமே உடஞ்ச மாதிரி தெரியல. ஸோ எல்லா கண்டிஷனுமே நல்லா தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்குமே. இதில் யூஸ் பண்ணிக்கிறது எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியான பொருள் தாங்க. இந்த மோட்டர்லாம் வந்துட்டு ரொம்ப எக்ஸ்பென்சிவான இருக்கிறதுலே புஷ்லெஸ் மோட்டர்லேயே இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான மோட்டர்னு சொல்லலாம். இதுலேயே நார்மல் கேட்டகரி 300 அந்த ரேஞ்சில் ஒன்று இருக்கும். இது வந்துட்டு அதோட ஹை ரேஞ்சுங்க. இது வந்துட்டு பார்த்தோன்னா நமக்கு ஒரு 600 to 700 பக்கம் இருக்குது. இது வந்துட்டு கொஞ்சம் ஹை ஸ்பீட் மோட்டர்னே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இதில் கேவி கணக்கு பண்ணி தான் நமக்கு வந்து இது பண்ணுவாங்க. இது 1000 கேவி இருக்கிறது வந்து 398 அந்த மாதிரி இருக்குது. இது வந்துட்டு 920 கேவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அது என்ன கணக்குன்னு சொல்லிட்டு எனக்கு எக்ஸாக்டாக தெரில. ஸோ நம்ம செக் பண்ணால் தான் தெரியும். அதுக்கப்புறமேட்டு இதோட அந்த பிளேடு வந்துட்டு ஒன்று உடஞ்சிருந்துச்சுங்க. அந்த பிளேடு வந்துட்டு சரி எவ்வளோ வருது, கம்மியாக தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தேன். ஆனால் அந்த பிளேடு பார்த்தோன்னா வந்துட்டு ஃபுல்லாக ஃபைபருங்க. அது கார்பன் ஃபைபர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஃபைபர் தான் அது. ஸோ அதனால் வந்துட்டு அதோட ரேட்டே வந்து நம்ம ஒரு பிளேடோட ரேட்டே 800 900 பக்கம் போட்டிருந்தாங்க. ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரே ஷாக் ஆயாச்சுங்க. நமக்கு வந்துட்டு வாங்கின ரேட்டோட ப்ராஃபிட் இதில் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. என்னன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு இதோட ஒரு பிளேடு மட்டும் தான் நம்ம கிட்டே இல்லை, அதனால் ஒன்று மட்டும் நம்ம வாங்கினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணியாச்சுங்க. சரி ஓகே அடுத்தடுத்தது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அந்த வெப்சைட்டில் நிறைய இந்த ட்ரோனோட பேசிக்ஸ் நிறைய போட்டிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே பார்த்துருந்தோம். இது வந்துட்டு நார்மல் ப்ரொப்பலருங்க. இது நமக்கு இல்லை, நம்மளுக்கு வந்துட்டு ஃபைபர் தான் போட்டிருக்காங்க, கார்பன் ஃபைபர், அந்த மாதிரி தான் நம்ம போடணும். அதுக்கப்புறமேட்டு அந்த மோட்டருக்கு கண்ட்ரோலர்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது அந்த மோட்டரை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணி நம்ம கண்ட்ரோல் பேனலுக்கு அனுப்புறதுன்னு பார்த்ததுன்னா அந்த ஒரு கண்ட்ரோலர் தான். ஸோ அதுதான் இதில் முக்கியமான விஷயமே. நம்ம மோட்டர் மட்டும் வாங்கினா பார்த்தா அதையும் சேர்த்து வாங்கணும். இது வந்துட்டு ESC அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ESC வந்துட்டு நம்ம வாங்கணும், ஓகேங்களா. இதோட காஸ்ட்டே பார்த்தோன்னா நமக்கு 300 ரூபா பக்கம் இருக்குது. நமக்கு வந்துட்டு இதில் 4 இருக்குது. அப்போனா இதோட ரேட் பார்த்தோன்னா நமக்கு ஒரு 1200 ரூபா பக்கம் வருது, ஓகேங்களா. ஸோ இதையும் நம்ம ப்ராஃபிட்டில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிகிட்டே போகிறப்போ ப்ராஃபிட் எங்கேயோ போகுது, எனக்கு சத்தியமாக எதிர்பார்க்கல இவ்வளோ ப்ராஃபிட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்ம ப்ராஃபிட்காக பண்ணல, ஸோ ஜஸ்ட்டு எடுத்து கண்டென்ட் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ண மாட்டேன். ஆனால் இது எவ்வளோ ப்ராஃபிட் ஆகும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. ஆனால் அதில் பேட்டரி வாங்கினேன். இந்த பேட்டரியே வந்துட்டு நமக்கு ஒரு 1500லேருந்து 2000 வரைக்கும் வந்துடுங்க. இது வந்துட்டு நமக்கு எம்ஏஹெச்சை பொறுத்து மாறும். இது வந்துட்டு நிறைய இந்த இப்போ லித்தியம் பாலிமர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இந்த பேட்டரி பேரை. ஸோ இதோட காஸ்ட் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். நம்ம நார்மல் லித்தியம் அயன் பேட்டரியோட இதோட காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அதுக்கப்புறமேட்டு உள்ள ஒரு வித்தியாசமாக பொருள் இருந்துச்சு. இது குட்டிக்கோண்டு இருக்குது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒத்து பார்க்குறப்ப அதில் வந்துட்டு FPV radio telemetry air model அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இது என்னன்னே தெரில. நாங்கள் வந்துட்டு போயிட்டு சும்மா போயிட்டு ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்குறப்ப 6000 வருது. எங்களுக்கு தலையில இடியை தூக்கி போட்ட மாதிரி இருந்துச்சு. என்னடா இது, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறப்போ இது அது ஏதோ யூஸ் பண்ணுற ரேடியோ டெலிமெட்ரி கண்ட்ரோலர் போல். அதோட ரேட்டே நமக்கு 6000 வருது. ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சுற்றி முற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. சரிங்களா, இப்போ வரைக்குமே நம்மளோட ப்ராஃபிட் 13,000 தாண்டி போயிட்டு இருக்கு. நம்ம வாங்கின காஸ்ட்டு பார்த்தோன்னா வெறும் 500 ரூபா தான். அதுக்கு எதுக்கும் எங்கேயோ டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஸோ வந்துட்டு வாங்க அடுத்தடுத்து பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கப்போ இந்த மாதிரி ஃப்ரேம் எல்லாமே நல்லா தாங்க இருந்துச்சு. கீழே வந்துட்டு 4 சப்போர்ட் லேக் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு அந்த அசம்பிளே வந்துடும். ஓகேங்களா, இது மொத்த செட்டும் வந்துட்டு நான் 19,000க்கு பார்த்தேன்னு சொன்னல, அது வந்துட்டு பேசிக் செட்டு போல். இப்போ நம்ம வச்சிருக்கிறது பார்த்தோன்னா அட்வான்ஸ்டு மாடல்னு சொல்லிட்டு நான் வந்து யூடியூப்பில் செக் பண்ண வரைக்கும் பார்த்துருந்தேன். ஓகேங்களா, இந்த மோட்டர் வந்துட்டு ரொம்ப அட்வான்ஸ் மோட்டருக்கு தான் ப்ராஜெக்ட்ஸ்க்கு தான் போடுவாங்க. அதே மாதிரி இந்த ப்ரப்பலருமே வந்துட்டு நார்மல் ப்ரப்பலர் கிடையாது, கார்பன் ஃபைபர். அதோட மெட்டீரியல் வந்துட்டு செம குவாலிட்டியாக இருக்கும், செம பில்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே, இதை நம்ம க்ளீன் பண்ணிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். 4 மோட்டரும் செக் பண்ணி பார்த்தோம். 4 மோட்டருமே வந்துட்டு நமக்கு பக்காவாகவே ஒர்க் ஆச்சு. அப்போனா வந்துட்டு நமக்கு 4 மோட்டருமே ப்ராஃபிட் தாங்க. ஸோ அடுத்த கதையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சுங்க. ஸோ 4 மோட்டருலுமே இந்த ரெடி டாஸ்கி அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பெரிய பிராண்டு போல், எனக்கு தெரில. நானும் செக் பண்ணுறப்போ இது கொஞ்சம் பெரிய பிராண்டாக தான் இருந்துச்சு. அதாவது நார்மல் மோட்டரை விட இது காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. ஓகேங்களா, நார்மல் மோட்டர் நமக்கு ஒரு 300 பக்கம் வருதுன்னா இதோட காஸ்ட் வந்துட்டு நமக்கு ஒரு 600 700 அந்த மாதிரி பக்கம் வருது. இதோட ஹை காஸ்ட்லேயும் மோட்டர் இருக்குது. பட் ஆனால் சொல்கிறேன், ஒரு பேசிக் யூஸில் இதுதான் வந்துட்டு கொஞ்சம் ஹை காஸ்ட் மோட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். இது வந்து நமக்கு பேட்டரி கொடுக்குற கனெக்டருங்க. இந்த பேட்டரி கொடுக்குற கனெக்டரில் நம்ம பேட்டரியை வச்சுட்டு உள்ளே வந்துட்டு வச்சுட்டு நம்ம லாக் பண்ணிவிடுங்க. பேட்டரியை லாக் பண்ணிட்டோன்னா ஒரு சம் ஹவர்ஸ் அது பறக்கும். இது எம்ஏஹெச் பொறுத்து இது எவ்வளோ நேரம் வந்துட்டு ஃப்ளை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு இருக்குங்க. இதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு இல்லை அப்படின்னு என்னென்னு பார்த்தோன்னா, இது கண்ட்ரோலர் போர்டு இல்லை. அதுக்கப்புறமேட்டு கண்ட்ரோலர் அந்த ரிமோட் கண்ட்ரோல் இருக்கும் தெரியுமா, அதுவுமே நமக்கு இல்லைங்க. மற்றபடி எல்லாமே இதில் இருந்துச்சு. வேறு எதுவும் ப்ராப்ளம் சொல்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. ஸ்க்ரூலேருந்து எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. இதை வந்துட்டு நம்ம Pallavaram Sandaiல தான் வாங்கியிருந்தோம். அப்படியே அதை மெட்ரோவில் தூக்கிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம்னா அங்கேயே போயிட்டு இதுக்கு எல்என் கீலாம் வாங்கி ஃபுல் அண்ட் ஃபுல் அதை டிஸ்மேண்டில் பண்ணி தாங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். ஸ்க்ரூ வேறு ஒன்று தொலைச்சிட்டேன். சரி தொலைஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் பேக்கில் தேட்டிருக்கப்போ கரெக்டாக கிடச்சிருச்சுங்க. கிடச்ச உடனே எடுத்து போட்டாச்சு. எடுத்து போட்டுட்டு ஃபுல்லாக செக் பண்ணிட்டு இருந்தாங்க, எங்கெங்கெல்லாம் ஏதாவது ஒயர் ஏதாச்சும் விட்ருக்கா, கேபிள் ஏதாச்சும் விட்ருக்கா, எந்த கேபிளும் விடலைங்க. ஸோ இதை நம்ம வாங்கி பக்காவாக ரெடி பண்ணி ஒரு டைம் கண்டிப்பாக ஓட வைக்கிறாங்க. ஓகேங்களா, ஆனால் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அமௌண்ட் இல்லாத காரணத்தால் இது அப்படியே ஹோல்ட் அப்பில் இருக்குது. ஸோ இது என்றைக்கு நம்மக்கிட்ட அமௌண்ட் வந்து இதெல்லாம் வாங்குறோமோ அது இன்றைக்கி வந்து இதை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. இதோட கண்ட்ரோலர் வந்துட்டு ஆன்லைனில் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலான்னு பார்த்தோம்.
நமக்கு இந்த கண்ட்ரோலரே வந்துட்டு கிட்டத்தட்ட கொஞ்சம் அதிகமாக தான் வருது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா இல்லைங்க. சரி ஓகே, மறுபடியும் Pallavaram Sandaiயிலே இது கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தேடுதல் விட்டே தேட வேண்டியதான். ஓகேங்களா? ஆன்லைனில் சும்மா செக் பண்ணி பார்த்தோம் அந்த கண்ட்ரோலர் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ரேட் பார்த்தோன்னா 4500 பக்கம் வருதுங்க. ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரே ஷாக்கு. 4500 கொடுத்து வாங்குற அளவுக்கு இப்போ நம்ம அந்த நிலமையில இல்லை. இப்போ தான் நம்ம ஃபோன் உடஞ்சி ஏதோ அளவுக்கு தேடி வந்திருக்கோம். அதனால் வந்துட்டு இதை பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. இப்போதைக்கு இதோட கண்டிஷன் மட்டும் செக் பண்ணி வச்சிருக்கோம். மோட்டர் எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு அப்புறமேட்டு இது அப்படியே என்ன பண்ணணும்னா, இது கண்ட்ரோலர் போர்டு வாங்கி நம்ம அதை ரன் பண்ண வைக்க முடியுதான்னு பார்க்கணும். இது வந்துட்டு நம்ம வாங்கின ஹெலிகாப்டர். இது வாங்கி நம்ம 300 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தோம். இதோட அது எவ்வளோ பெருசு நீங்களே பாருங்களேன். இதோட அது வந்துட்டு டபுள் மடங்கு இருக்குது. டபுள் மடங்கு இருக்கிறது இதை வந்து நம்ம 500 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். இதோட அது பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு ட்ரோன்னு சொல்லுவேன். ஏன்னா இதோட மோட்டருமே ஹெவி. அதுக்கப்புறமேட்டு கொடுத்துருக்க பிளேடு ப்ரொப்பலர்ஸ் எல்லாமே இதில் வந்து ஹை காஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு இதில் வந்துட்டு 500 ரூபாய்க்கு வாங்கி இதில் வந்துட்டு நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 13,000 ரூபா எவ்வளோ நமக்கு ப்ராஃபிட்னு பார்த்தோன்னா 13,000 ரூபா நமக்கு ப்ராஃபிட் வந்திருக்குங்க. ஸோ இதை நம்ம ப்ராஃபிட்டாக பார்க்கக்கூடாது, நமக்கு கிடைச்ச லக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நான் Pallavaram Sandai காலையிலே போனதுனால தான் எனக்கு அந்த லக்கு கிடச்சிது. எல்லாருக்கும் கிடைக்குன்னு சொல்ல முடியாது. இதே மாதிரி நான் எஸ்ஐ ப்ரோ கிட்டையும் காமிச்சேன். காமிச்சதுக்கு ப்ரோ சூப்பர் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தார். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் எதுவும் ப்ராடக்ட்ஸ் ஏதாச்சும் வாங்கணும்னா தயவு செஞ்சு காலையில் போங்க. எந்த அளவுக்கு சீக்கிரமாக காலையில் போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராடக்ட்டுமே நல்ல நல்ல ப்ராடக்ட்லாம் கிடைக்குங்க. நானுமே வந்துட்டு காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் போயிட்டேன். நான் 6:30 மணிக்கு போனதே எனக்கு லேட்டுன்னு தோணிச்சு. ஏன்னா எனக்கு முன்னாடியே வந்துட்டு நிறைய பேர் புதுசாக அப்படியே ஓப்பன் பண்ண மானிட்டர், அதாவது இந்த சாம்சங்கோட மானிட்டர் 27 இன்ச்சு, அது வந்துட்டு புதுசு அப்படியே பாக்ஸ்லேருந்து பிரித்து வாங்கிட்டு போனாங்க. அது எவ்வளோ 3400க்கோ 4000க்கோ வாங்கிட்டாங்க. அதோட ஒர்த்து எப்படியும் உனக்கு 20,000 கிட்ட வருங்க. ஸோ அதே அவ்வளோ கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி காலையில் போனால் இந்த மாதிரி நல்ல நல்ல டீலாக பார்க்கலாம். இது வந்துட்டு இந்த ஹெலிகாப்டரோட கண்ட்ரோலருங்க. இது குட்டியாக இருக்குது. இதோட கண்ட்ரோலர் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்கும். ஸோ இதோட கண்ட்ரோல் நம்ம கிடைக்குதான்னு சொல்லிட்டு Pallavaram Sandaiயில் அடுத்தடுத்து தேடுதல் வேட்டையில் தேடுவோம். நம்ம கிடச்சிடுச்சுன்னா அதுக்கு, இல்லைனா அது வாங்கி தான் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை உங்ககிட்ட யார்கிட்டயா இருக்குனாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வந்து வாங்கி அதை ரெடி பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். இந்த வீடியோக்கு எவ்வளோ லைக்ஸ் வருதோ அதை பொறுத்து நம்ம இதை ரெடி பண்ணலாமா வேணாமா.